லார்ட். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் பேதுரு சொன்ன ஒரு வார்த்தை, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, எந்த ஜனத்தினாலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன். பட்சபாதம் அப்படிங்கிறத குறித்து நம்ம விரிவாக தியானித்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. பட்சபாதம் என்பது வந்து ஒரு ஃபேவரட்டிசம், எனக்கு வந்து இவங்க இவங்க சூட்டபிள் பீப்புள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புளை மாத்திரம் சூஸ் பண்ணிக்கிறது தான் இந்த பட்சபாதம் அப்படிங்கிறது. ஆனால் தேவன் அப்படிப்பட்ட பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆனால் யார் யாரெல்லாம் தேவனுக்கு பயப்படுகிறானோ, பயந்து நீதி செய்கிறானோ அவனை அவர் தெரிந்து கொள்ளுகிறார் என்பதற்கு அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் நடந்த அந்த சரித்திரத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அதன் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ள முடியுது. இது கொர்நேலியுவின் வாழ்க்கையில் பேதுரு மூலமாக ஆண்டவர் நடப்பித்த ஒரு காரியம். இதை வாசித்தோம்னா நமக்கு ஒரு விஷயம் புரியும். தேவன் மனிதர்களை எப்படி பார்க்கிறார்? யூ யூதர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஜனத்தாருக்கு பழைய ஏற்பாட்டில் தேவன் வெளிப்படுத்தப்பட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படியா? அதே மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள் என்று நம்ம நம்புகிறோம். உண்மைதான், இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்களும் அவரை விசுவசிக்கிறவர்களும் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். ஆனால் மற்ற மதத்தை பின்பற்றக்கூடிய மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி எதுவுமே தெரிந்திருக்காது. ஆனாலும் கூட ஆச்சரியமான வகையில் அவங்களையும் தேவன் அழைத்து அவங்களுக்கு வெளிப்பாடுகளை கொடுத்து தன்னை பற்றி அவர் சொல்லி அவங்கள விசுவாசத்துக்குள்ளாகவும் ரட்சிப்புக்குள்ளாகவும் வழி நடத்துகிறார். அவங்களுக்கு கிறிஸ்தவ பாரம்பரியமோ கிறிஸ்தவத்தில் என்னென்ன இருக்குது எதுவுமே தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் பாவங்களை கிருபையாய் மன்னித்து எல்லோருக்கும் ரட்சிப்பை கொடுக்கிறார் என்பதை இதில் நம்ம கற்றுக்கொள்ள முடியுது. சேர்ந்து தியானிப்போம். ஒன்றாவது வசனத்திலிருந்து, இத்தாலியா பட்டணம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்ன என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசாரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்போதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியிலே வந்தெட்டியிருக்கிறது. இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்திற்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறு பெயர் கொண்ட சீமோனை அழைப்பி. அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கியிருக்கிறான். அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான்.
கொர்நேலியு தன்னுடனே பேசின தேவதூதன் போன பின்பு தன் வீட்டு மனுஷரில் ரெண்டு பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகரில் தேவ பக்தியுள்ள ஒருவனையும் அழைத்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோப்பா பட்டணத்திற்கு அனுப்பினான். மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்திற்கு சமீபித்து வருகையில் பேதுரு ஆறாம் மணி நேரத்திலே ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான். இப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறவர் கொர்நேலியு என்கிற நூற்றுக்கு அதிபதி, செஞ்சுரியன். இவர் இருந்த இடம் இந்த பட்டணம் செசாரியா பட்டணம். இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, தேவபக்தி உள்ளவர். அவருடைய வீட்டில் இருக்கிறவங்களும் தேவபக்தி உள்ளவங்களும் தேவனுக்கு பயப்படுகிறவங்களும் இருக்கிறாங்க. அவர் மாத்திரமல்ல, ஃபேமிலி முழுக்க. அது மட்டும் இல்லை, அவர் தர்மங்கள் செய்கிறார், எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டும் இருக்கிறார். இப்போ விஷயம் என்னென்னா, இதெல்லாம் செய்யும்போது இவருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் தெரியாது, யூதர்களின் தேவனாகிய யெகோவா அவரை பற்றியும் தெரியாது. இப்படிப்பட்ட இந்த கொர்நேலியுவுக்கு தெரிந்ததெல்லாம் என்ன? தேவன் ஒருவர் இருக்கிறாரு, அவரிடத்துல பயபக்தியாக நம்ம இருக்கணும், நம்ம தான தர்மங்கள் செய்யணும், நீதியோடு நம்ம நடக்கணும். இந்த மூன்று காரியங்கள் இவர் வாழ்க்கையில் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட இவரை இவருக்கு தேவன் ஒரு தேவதூதனை அனுப்புகிறார். அனுப்பும்போது அந்த தேவதூதன் சொன்ன வார்த்தை பாருங்க, உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியிலே வந்து எட்டியிருக்கிறது. அப்போ தேவன் ஜெபங்களை ஆராய்ந்து பார்க்கிறாரு. எப்படிப்பட்ட ஜெபங்கள் தேவனுக்கு உகந்தவைகளாக இருக்குது என்று சொல்லி பார்த்தோம்னா, இந்த இடத்துல கொர்நேலியுனுடைய ஜெபம் அவருக்கு ஏற்புடையதாக இருந்திருக்குது. ஏன்னா அஞ்ஞானிகளாக இருக்கிற அநேக நாட்களில் நம்மளுடைய ஜெபங்கள் பெரும்பாலும் செல்ஃபிஷாக எனக்கு ஏதாவது ஒன்றை தேவை என்பதாகவே இருக்கும், என்னை பற்றினதாகவே இருக்கும். இப்போ சமீபத்தில் நம்ம வாசித்தோம், மற்றவர்களுக்காக ஜெபிப்பதில் தேவன் பிரியமாக இருக்கிறாரு. நம்ம ஒரு ஒரு மற்றவருக்காக ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு ஜெபம் அது வந்து ஒரு செல்ஃப்லெஸ் ப்ரேயராக இருக்கக்கூடியது. இந்த ஜெபமும் கர்த்தருக்கு ஒரு நினைப்பூட்டுதலாக இருக்குது. ஏன்னா இந்த கொர்நேலியுவை பற்றி போட்டிருக்கு, இவர் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர், தான தர்மம் செய்கிறவர். அது மட்டுமல்ல, யூதர்களுக்கும் இவர் வந்து நன்மை செய்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா இவருடைய தான தர்மங்கள். ஸோ இதுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதனால என்ன சொல்கிறாரு, யோப்பா பட்டணத்துக்கு நீ ஆட்களை அனுப்பி சீமோனை அழைப்பி, அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு, யார் வீட்டில் தங்கி இருக்கிறாருங்கிற டீட்டெயில்ஸை பூரா சொல்லிட்டாரு. சொன்ன பிறகு இவர் என்ன செய்கிறாரு, ஆட்களை அனுப்பும்போது அவங்க கூட ஒரு தேவ பக்தி உள்ள ஒருத்தனையும் அனுப்பி வைக்கிறாரு பாருங்க. சும்மா ரெண்டு பேர் அனுப்பலை, ஏன்னா அழைப்பிக்கப்பட போகிறது தேவ மனுஷன், அதனால் தேவ பக்தி உள்ள ஒருத்தனை அனுப்பி வைக்கிறாரு கொர்நேலியு.
சரி, இப்போ இப்படி நடந்து கொண்டிருக்கும்போது பேதுரு வாழ்க்கையில் ஒரு காரியம் சம்பவிக்குது. இதெல்லாம் பேதுருவுக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணுறாரு? ப்ரேயர் பண்ணுறதுக்காக மாடியில் ஏறுறாரு. வீட்டின் ப ஆறாம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டிலே ஏறினான். அவன் மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதாய் இருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியில் உள்ள சகலவித நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவே கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதற்கு பேதுரு, அப்படி அல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமுமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை என்றான். அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாந்தரமும் அவனுக்கு உண்டாயிற்று. மூன்றாந்தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டது. ஆண்டவர் வந்து பேதுருவுக்கு ஒரு விஷயத்தை காண்பித்து கொடுக்கிறாரு. அது என்னன்னா, இதுவரை இயேசு கிறிஸ்துவோடு கூட நடந்தவர் தான் பேதுரு. அவரிடத்துல இருந்து நேரடியாக ரட்சிப்பின் சுவிசேஷத்தை பேதுரு பெற்றுக்கொண்டார். ஆனாலும் அவருக்கு ஒரு விஷயம் தெரியல. அது என்ன? தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் யூதர்களையும் புறஜாதியாரான எல்லோரையும் ஒன்றாக ரட்சிப்பின் பாத்திரங்களாக தெரிந்து கொண்டார் என்கிற இந்த உண்மை பேதுருவுக்கு தெரியவில்லை. இதை பேதுருவுக்கு எப்போ ஆண்டவர் வெளிப்படுத்துறாருன்னு சொன்னால், இந்த நாளில் தான் வெளிப்படுத்தப்படுது. அப்போ அதை வெளிப்படுத்தும் போது பேதுரு என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. மாடிக்கு போகிறாரு. காலையில் ஆறாம் மணி வேளையில் போகிறாரு. அதில் இருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஜெபிக்கிறார். அந்த இதில் போட்டிருக்கு, பன்னிரெண்டாம் மணி வேளையில் தான் அவருக்கு பசி உண்டாயிட்டுன்னு. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா இவருடைய இந்த ஜெபத்தின் வேளையில் ஒரு தரிசனம் இவருக்கு உண்டாகுது. இந்த தரிசனத்தில் இவர் என்ன பார்க்குறாரு? ஒரு துப்பட்டி என்பது ஒரு பெரிய வெண்ணிறமான ஒரு போர்வையை போல ஒன்று நாலு முனைகளும் கட்டப்பட்டதாக வானத்திலிருந்து இறங்கி வருது. அதுக்குள்ளாக வெவ்வேறு உயிரினங்களை பார்க்குறாரு.
காட்டு மிருகங்கள், அதுக்கப்புறம் ஆகாயத்து பறவைகள், அப்புறம் ஊரும் பிராணிகள், இவைகளெல்லாம் அதில் வைக்கப்பட்டிருக்குது. இதை பார்க்கும்போது ஏற்கனவே ஒரு பசியில் இருக்கிறார். ஸோ அந்த நேரத்தில் அவருக்கு இது காட்டப்படும் போது நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி இவருக்காக சாப்பாடு கீழே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரிய கண்களில் இந்த சாப்பாடாக இதை ஆண்டவர் அவருக்கு கொடுத்து இதை நீ சாப்பிடுங்கிறாரு. அப்போது உடனடியாக பேதுருவனுடைய பதில் என்ன? ஆண்டவரே, இது தீட்டுள்ளது, இது அசுத்தம் உள்ளது, இதை நான் புசியேன் என்று சொல்கிறார். ஒரு விஷயம் என்னென்னா, யூதர்களுடைய நூலில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட புஸ்தகங்களில் எழுதப்பட்டிருக்குது எதை எதை வந்து ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லியும் எதை எது வந்து தீட்டுள்ளது என்று சொல்லியும் ஒரு டெஃபினிஷன் அங்கே இருக்குது. அதன்படி தான் யூதர்களுடைய உணவு என்று கோஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கென்று சமைக்கக்கூடிய ஒரு சமையலில் தவிர்த்துருவாங்க சில விஷயங்களை. அதே மாதிரி தான் பேதுரு ஒரு உணவு பழக்கம் உள்ளவராக இருந்தார். அதனால தான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு, இது தீட்டு உள்ளது, இதை நான் எப்படி புசிப்பேன்னு சொல்லும்போது ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்தை ஆண்டவர் காண்பிக்கிறார். என்ன, எப்படி யூதர்கள் புறஜாதியோரோடு கலவாமல் இருந்தாங்களோ அதே மாதிரி யூதர்கள் தங்களுக்குன்னு சில உணவுகளை பிரித்து கொண்டாங்களோ அந்த காரியத்தில் ஒரு மாற்றத்தை ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தி, நான் தீட்டா நீ தீட்டு என்று நான் பரிசுத்தப்படுத்தினவைகளை நீ தீட்டானது என்று சொல்லாதே என்று சொல்றார். அப்போ இதுலேருந்து என்ன அர்த்தம் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறாருன்னா, நீ யூதர்களை மாத்திரம் பார்த்து அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லி அவர்களிடத்துல தான் நீ இவ்வளோ நாளாக போய்கிட்டு இருந்த, இப்போ புறஜாதியார்கிட்ட போகிறதுக்கு நீ யோசிக்காத, அவங்களையும் நான் பரிசுத்தம் பண்ணியிருக்கிறேன், அவங்களுக்கு நீ சுவிசேஷத்தை சொல்லுங்கிறத தான் இந்த தரிசனத்தின் மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஏன்னா இது ஒரு பெரிய மைண்ட் செட். இதை மாற்றுறது ஒரு சாதாரண காரியம் இல்லை. ஏன்னா ஒரு தேவபக்தி உள்ளவர் பேதுரு, அவர் ஆண்டவருக்காக மிகுந்த வைராக்கியம் உள்ளவர். அவர் வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்ட டாக்டரின்ல உறுதியாக இருக்கார். ஆனால் இப்போ அதை மாற்றுவதற்கு கர்த்தர் வந்து என்னென்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முதல் காரியம் வந்து இதை செய்கிறார் ஆண்டவர். இதை சொல்லும்போதே அந்த அவர் தீட்டுள்ளதும் அசுத்தமானதும் என் வாயில புகாதுன்னு சொன்னதை மூன்று தடவை ஆண்டவர் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ண அர்த்தம். அத்தனை முறை அவருக்கு சொல்லி அதை புரிந்த பிறகு தான் அந்த துப்பட்டி எடுத்துக்கொள்ளப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். அதுக்கு பிறகு இதை இதை இந்த தரிசனத்தை அவர் பார்த்து முடித்த உடனே பதினேழாம் வசனத்தில் போட்டிருக்கு, அப்பொழுது பேதுரு தான் கண்ட தரிசனத்தை குறித்து தனக்குள்ளே சந்தேகப்படுகையில், மூணு தடவை சொன்ன உடனேயே அவருக்கு அந்த நேரத்தில் புரிஞ்ச பிறகு தான் அந்த துப்பட்டி எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் அவருக்கு மைண்டில் டவுட் வந்துடுது. அந்த நேரத்தில் கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்ட மனுஷர் சீமோனுடைய வீட்டை விசாரித்து கொண்டு வாசற்படியிலே வந்து நின்று, பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோன் இங்கே தங்கியிருக்கிறாரா என்று கேட்டார்கள். பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உம்மை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். பாருங்க, வரிசையா ஆண்டவர் அடையாளங்கள் தரிசனங்கள் கொடுத்து தான் கற்றுக் கொடுக்கிற ஒரு விஷயத்தை தன்னுடைய சீஷர்களுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு எவ்வளோ அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா, ஃபஸ்ட்டு தரிசனத்தை கொடுத்துட்டாரு. இப்போ ஒரு சம்பவம் நடக்குது. என்ன, அங்கே கொர்நேலியுனால் அனுப்பப்பட்ட அவருடைய ஆட்கள் வந்து நிற்கிறாங்க. பேதுருவுக்கு அது அறிவிக்கப்படுது. இப்போ இவர் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இவர் மனசில் யோசித்துட்டு, இவங்க எப்படி புறஜாதியார் வந்து நம்மளை கூப்பிடுறாங்களேன்னு யோசித்துட்டு இருக்கும்போதே ஆவியானவர் பேச தொடங்கிட்டார். ஆவியானவர் பேசி என்ன சொல்கிறார் பாருங்க, நீ ஒன்றுக்கும் சந்தேகப்படாத, அவங்க கூட போ, நான் தான் அவங்கள அனுப்புனேன். எவ்வளவு கன்ஃபர்மேஷனை கொடுக்குறாரு பாருங்க. ஏன்னா பேதுரு வைராக்கியம் காண்பித்தது தேவனுக்கு என்று தான், அது நல்ல விஷயம். ஆனால் நல்ல விஷயத்திலே வைராக்கியம் பாராட்டுவது நல்லது தான். ஆனால் தேவனுக்கு ஏற்காத வகையில் சில சமயங்களில் நம்ம யோசிக்கும் பொழுது நம்முடைய சிந்தனைகளை கர்த்தர் சரி செய்வார் என்பதற்கு இது ஒரு அடையாளம். ஏன்னா இது நமக்கும் இந்த நாளில் சம்பவிக்கும். உங்களுக்கும் எனக்கும் நம்ம சில விஷயத்தில் ஒரு இதுதான் நம்ம முடிவு பண்ணி சில விஷயங்களை வச்சுருப்போம். ஆனால் தேவனுடைய சித்தம் வேறையாக இருக்கும். அந்த நாட்களில் நம்ம ஜெபம் பண்ணுகிற பொழுதும் அந்த காரியத்தை குறித்து யோசனை பண்ணி கர்த்தருக்குள்ளே யோசிக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் நிச்சயமாய் பேசி இதுதான் காரியம் என்பதை நமக்கு சொல்லுவார். இப்போ ரெண்டாவது காரியம் சொல்லிட்டார். சொன்ன பிறகு நடந்த விஷயம் இருபத்தொன்னாம் வசனம். அப்பொழுது பேதுரு கொர்நேலியுவினால் தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனுஷரிடத்திற்கு இறங்கி போய், இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான். அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனத்தில் எல்லாரிலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படிக்கு பரிசுத்த தூதனாலே தேவயத்தனமாய் கட்டளை பெற்றார் என்றார்கள். அப்பொழுது பேதுரு அவர்களை உள்ளே அழைத்து அவர்களுக்கு உபச்சாரம் செய்து மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான். யோப்பா பட்டணத்தாராகிய சகோதரர்கள் சிலரும் அவனுடனே கூட போனார்கள். மறுநாளிலே செசாரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். கொர்நேலியு தன் உறவினரையும் மற்றவர்களையும் கூட அழைப்பித்து அவர்களுக்காக காத்திருந்தான். இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்த பிறகு பேதுரு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போது ஆண்டவர் புறஜாதியாரையும் தெரிந்து கொண்டார். அவங்களோட போவதும் அவங்க வீட்டில் அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதும் தவறு கிடையாது, இதை தேவன் அங்கீகரிக்கிற ஒரு காரியம்தான் என்பதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ ஒரு லைஃப் அப்ளிகேஷன். இப்போ நம்ம இதே மாதிரி ஒரு புதிய இடத்துக்கு போகிறோம்னு வைங்க, கிறிஸ்தவர்களாகவே இருந்தாலும் ஒரு புதிய இடத்துக்கு போகும்போதோ அல்லது ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காக நமக்கு ஒரு தயக்கம் இருக்குன்னு வைங்க. இவங்களுக்கு நான் சுவிசேஷம் சொல்கிறதுக்காக தேவன் அழைத்திருக்கிறாரா அல்லது இது ஒரு கேஷுவல் விசிட்டா அப்படிங்கிறத நீங்களும் நானும் we can pray about it. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய சந்திப்புகள் தேவனை அறிந்த பிறகு நிச்சயமாகவே அது பிரயோஜனம் உள்ளதும் காரியம் உள்ளதுமாகத்தான் இருக்கும். யாரையாவது தேவன் சந்திக்க அனுப்புகிறாரு, யாரோடையாவது பேச நமக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா ஆவியானவர் நமக்கு சில காரியங்களை உணர்த்தி அவரை பற்றி சொல்லுவதற்கு நமக்கு ஏவுதல் தருவார். அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம அதை சொல்ல வேண்டும் என்பதுதான். ஏன்னா பாருங்கள், இந்த இடத்துல இத்தனை விஷயங்களை ஆண்டவர் நடப்பித்து சந்தேகம் இல்லாமல் இதை செய்து முடிப்பதற்கு. சரி, அடுத்தது பேதுரு பிரவேசித்த பிறகு கொர்நேலியு அவரை எதிர்கொண்டு போய் அவர் பாதத்தில் விழுந்து பணிந்து கொள்கிறாரு. பேதுரு அவனை தூக்கி எடுத்து, எழுந்திரும், நானும் ஒரு மனுஷன்தான் என்றான். அவனுடனே பேசிக்கொண்டு உள்ளே போய் அநேகர் கூடி வந்திருக்கிறதை கண்டு அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியாரோடு கலந்து அவனிடத்தில் போக்கு வரவாயிருப்பது யூதனானவனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் அல்லவென்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் பேதுரு வந்து க்ளீனாக அவருடைய புரிந்து கொள்ளுதலை சொல்கிறாரு. தேவன் சொல்லியிருக்கிறாரு, யாரையும் எந்த மனுஷனையும் நான் தீட்டுள்ளவன்னு சொல்லக்கூடாது, அசுத்தன்னு சொல்லக்கூடாது என்று தேவன் எனக்கு கற்பித்திருக்கிறார். இப்போ பாருங்கள், நம்ம பார்வையில் வரக்கூடிய பட்சாதாபம், நம்ம பார்க்கும்போது மனிதனுடைய முகத்தை தான் பார்க்குறோம், அவங்களுடைய அவுட்வேர்டு அப்பியரன்ஸ், போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய நட, அவங்க எந்த ஃபேமிலி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து இந்த மனதில் வந்து நிர்ணயம் பண்ணி கொள்கிறோம். ஆனால் தேவன் இருதயங்களை பார்க்கிறவர் என்பதை காண்பிக்குது. ஆகையால் நீங்கள் என்னை அழைப்பித்த போது நான் எதிர்பேசாமல் வந்தேன், இப்போதும் என்ன காரியத்துக்காக என்னை அழைப்பித்தீர்கள் என்று கேட்கிறேன் என்றான். அதற்கு கொர்நேலியு, நாலு நாளைக்கு முன்னே, இது முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்றார், ஒன்பதாம் மணி வேளையில் நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக வந்து நின்றாரு.
அப்போ சொன்னார், என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது, நீ யோவானை அழைப்பி என்று சொல்லக்கூடிய இந்த சத்தத்தை நான் கேட்டு தான் அதன்படியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன். நீர் வந்தது நல்ல காரியம். தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லோரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றான். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி சொல்றார், தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்தினாலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கான நம்ம தியான வார்த்தை இதுதான். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. யாரு நீதியை செய்கிறானோ, அவருக்கு பயப்படுகிறானோ அவன் அவருக்கு உகந்தவன். அடுத்தது, எல்லோருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தின் சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே. யோவான் ஞானஸ்தானத்தை குறித்து பிரசங்கித்த பின்பு கலிலேயா நாடு முதற்கொண்டு யூதேயா தேசமெங்கும் நடந்த சங்கதி இதுவே. நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்தவைகள் எல்லாவற்றிற்கும் நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள். மூன்றாம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்யட்சமாய் காணும்படி செய்தார். ஆயினும் எல்லா ஜனந்த ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாகும்படி செய்யாமல் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவரோடு புசித்து குடித்தவர்களுக்கும் தேவனால் முன்பு நியமிக்கப்பட்ட சாட்சிகளுமாகிய எங்களுக்கே பிரத்யட்சமாகும்படி செய்தார். அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். இப்போது சுவிசேஷத்தை சொல்லும்போது இவர் யூதர்களுடைய அந்த ஆதியாகமத்திலிருந்து ஆரம்பித்து பைபிள் ஸ்டடி எடுக்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா டைரக்டாக என்ன சொல்கிறாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறாரு. அவர் மீது இருந்த அபிஷேகம், தேவன் எப்படி அவரை அனுப்பினார், அவர்தான் வந்து எங்களுக்கு இந்த நற்செய்தியை சுவிசேஷமாக கூறி அறிவித்தார். யோவான் என்கிற அந்த ஸ்நானன் அவர் ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்த காலத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் செஞ்ச காரியங்களுக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். அவரை அது மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். தேவன் அவரோடு கூட இருந்ததுனால அவர் நன்மை செய்தார், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினார் என்று இங்கே சொல்லுகிறார். சொல்லிட்டு இறுதியில் அவர் மரித்து உயிரோடு எழுந்த பிறகு எல்லோருக்கும் தரிசனமாகலை, எங்களுக்கு அவரோடு கூட இருந்த எங்களுக்கும் இன்னும் சில பேர் அவர் தெரிந்து கொண்டவங்களுக்கு மாத்திரம் தரிசனமானாருங்கிறத சொல்லிட்டு, அவரை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லோரும் அவரை குறித்தே சாட்சி கொடுத்தார்கள் என்றான். ஸோ இவ்வளவுதான் சொன்னார். இதை சொல்லி கொண்டிருக்கும் போதே எல்லோர் மீதும் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்குகிறார். பார்த்தீங்களா? பேதுருடைய வார்த்தையை யார் யார் கேட்டாங்களோ அவங்க மேலெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டு ஆவியில் அவங்க ஞானஸ்தானம் பெற்றுட்டாங்க. இதில் விஷயம் என்னென்னா, இந்த சத்திய வசனமாகிய சுவிசேஷம் யாருக்கு அறிவிக்கப்படுகிறதோ அவங்களுக்கு அந்த நிமிடமே மனம் திரும்புதல் உண்டாகுது, பாவ மன்னிப்பு உண்டாகுது, பரிசுத்த ஆவியிலே ஞானஸ்தானமும் உண்டாகுது. இப்போ பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்தை பெற்ற அவங்க என்ன செஞ்சாங்க? அவர்கள் பற்பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடும் கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டிருப்பதை குறித்து பிரமித்தார்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆவியானவர் இறங்கி வரும் பொழுது வெளிப்புறமாய் கண்ட அடையாளம் இதுதான். அவர்கள் ஆவியுடனே தேவன் பேசி அவர்களுக்கு அந்நிய பாஷை பேசும்படி அருளி செய்கிறார். அப்படி அருளி செய்த உடனேயே அவங்க பற்பல பாஷைகள், நவமான பாஷைகளை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, தேவனை புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டும் நடக்குது. தேவனை புகழுதல் என்பது அவங்க சொந்த பாஷையில் பேசியிருக்க வேண்டும். அந்நிய பாஷையில் பேசுதல் அதுவும் ஒரே நேரத்தில் நடக்குது. இது ரெண்டுமே எப்போ நடந்தது? சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை கேட்ட பிறகு தான் நடந்ததே தவிர, அவர் வந்து உட்கார்ந்துட்டு பாருங்கள், நாங்கள்லாம் யூதர்கள், யூதர்கள் வந்து எட்டாம் நாளில் விருத்த சேதனம் பண்ணணும், மோசேயினுடைய ஆகமங்களை கை கொள்ளணும், விருத்த சேதனம் பண்ணணும், இந்த மாதிரி பண்டிகைகள் ஆசரிக்கணும், இதெல்லாம் சொல்லியிருந்தாருன்னா அங்கே ஆவியானவருடைய மினிஸ்ட்ரிக்கு இடமில்லை.
ஆனால் அவர் சொன்னது இயேசு கிறிஸ்துவை பற்றின சுவிசேஷம் சொன்ன அடுத்த நிமிடமே ஆவியானவர் வந்து இறங்குறாரு. இறங்கின உடனேயே அவரே வரங்களை பெற்று இமீடியட்டாக அவங்கள அங்கேருந்து கிக் ஸ்டார்ட்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து ஒரு ஸ்டார்டிங் இமீடியட்டாக அவங்களுடைய வாழ்க்கை வந்து மாறக்கூடிய ஒரு காரியம். இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் ரட்சிப்பின் தேவன் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவங்கள சந்திக்கிறாரு. என் வாழ்க்கையிலையும் நான் சாட்சியாக சொல்ல முடியும். I had a kick start on the day I had an encounter with Lord. அன்னையிலிருந்து ஒரு வித்தியாசத்தை உணர்ந்தேன். உள்ளாக இருந்த ஆவியானவர் எனக்குள்ள கிரியைகள் நடப்பிக்க தொடங்கிட்டார். நான் அன்னைக்கு இதே மாதிரி நான் அந்நிய பாஷை பேசலை. ஸோ அதனால் அந்நிய பாஷை ஒன்று தான் அடையாளம் என்றும் நம்ம தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அந்நிய பாஷை ஒருவித manifestation of the Holy Spirit indwelling. அதனால் நான் மேனிஃபெஸ்ட் அந்த அந்நிய பாஷையில் பேசலை அப்படின்றதுனால நான் எனக்கு அப்படி இல்லை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம் என்னென்னா, the manifestation come in many different forms. சிலருக்கு வந்து ஆவியானவர் தன்னை நிரப்புகிற பொழுது அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உணர்வு வரும்போது கண்ணீராகவும் மிகுந்த ஒரு அழுகையோடு வந்து ஆண்டவரிடத்துல இருதயத்தில் கிட்டி சேரக்கூடிய ஒரு காரியம் நடக்கலாம். இன்னும் பலவித மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்குது. சரி, கடை கடைசியாக இதை சொல்லி முடித்த பிறகு பேதுருவோடு கூட வந்திருந்த மற்றவங்களும் இதை பார்க்குறாங்க, அவங்களும் பிரமித்து போகிறாங்க. அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்தாவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாவது தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். பார்த்தீங்களா? இதோடு நிப்பாட்டிடல, இவதை பார்க்குறாரு, நீங்கள் உடனடியாக அவங்களுக்கு தண்ணீரில் ஞானஸ்தானம் கொடுங்க என்று சொல்லி கட்டளை கொடுக்குறாரு. அவங்களும் ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டாங்க. நாங்கள் தான் ஆவியில் அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டோமே, இனிமே எதுக்கு தண்ணீரில் ஞானஸ்தானம்னு சொல்லலை பாருங்கள். ஏன்னா இன்னும் சில வகையில் கூட நம்ம வாசிப்போம், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் பாவ மன்னிப்புக்கென்று ஜலத்தினாலே கழுவப்படுங்கள், அப்போது பரிசுத்தாவின் வரங்களை பெறுவீர்கள் இருக்குது. ஆனால் சீக்வன்ஷியலாக அப்படி தான் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த இடத்துல முதல்ல ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டுட்டார். ஆனால் அதுக்கு பிறகு அவங்க ஜலத்தில் மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டாங்க. ஸோ தேவன் கற்பித்த இந்த முறைமைகளை நம்ம எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்கிற பொழுது அவருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம். தேவனுடைய அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு நாளும் கண்டு நம்ம அதன்படி நடக்கிறோம். ஆமென்.